டி முருகேச பாண்டியன் அவர்கள் இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டியை கொடியேற்று துவக்கி வைப்பாங்க. நீ நிப்பாட்டிக்கோ, இந்த ஸ்கூல் வண்டி போகணும், அந்த ஸ்கூல் வண்டி வழி விட்டுருப்பா. சரி போய் ஏத்த போவோம். சரி.
போட்டும் போட்டும் போட்டும், நீ போ, நீ நீ போயிரு. ஓ போதும் போதும் அண்ணாச்சி போதும்.
எல்லாரும்
ம்
பத்தொன்பது வண்டிகள், பத்தொன்பது வண்டிகள். வந்து கொண்டிருப்பது காளியம்மன் துணை மூக்கையா தேவர் நினைவாக தனலட்சுமி சக்கமால்புரா.
ம்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெற்றி முத்தையா மலைய சிறைப்பாறை தேனி மாவட்டம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சூர்யா நடுவுக்குறிச்சி பிரபு பிரபு பாண்டியன் மூலி குளமா சித்தர் சங்குசாமி சிங்கிரிப்பட்டி செல்வம் ஏற்புவர் புதூர் மாரியப்பநாயக்கர் தெற்கு சீதாம்பட்டி மணிப்பாண்டியன் சிவலிங்க புறமா சித்தாச்சி அம்மன் துணை எஸ் பொன்முருகன் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் புதூர் பாண்டியபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது திரு காளியம்மன் துணை மூக்கையா தேவர் நினைவாக தனலட்சுமி தனலட்சுமி சக்கமால்புரம் சக்கமால்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெற்றி முத்தையா மலையின் திருப்பாறை சிறைப்பாறை தேனி மாவட்டம் தேனி மாவட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சூர்யா நடுவக்குறிச்சி பிரபு பாண்டியன் மூலிக்குளம் பிரபு பாண்டியன் மூலிக்குளம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு சித்த சங்குசாமி சிக்கிரிப்பட்டி செல்வம் எற்பவர் புதூர் மாரியப்பநாயகர் தெற்கு சீதாப்பட்டி மணிப்பாண்டியன் சிவலிங்க பிரபு. பைக்கா பைக் அட்டோங்க பைக் அட்டோங்க. எஸ் பொன்முருகன் புதூர் பாண்டியா பிரபு. கருப்பசாமி கருப்பசாமி துணை முருகன் வியாவா பாலூத்து என்ன சுந்தரராஜ் பூமலை குண்டா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஜக்கமால்புரம் செல்ல சாமியா திரைப்பாறை மலையானா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஜக்கமால்புரம் செல்ல சாமியா திரைப்பாறை தேனி மாவட்டம் மலையானா. ஜக்கமால்புரம் செல்வமா ஸ்ரீ கரிசல்புரம் சூரப்பனா மருகால் முத்துவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தில் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா வெற்றி முத்தையா மலையான் சிறைப்பாறை தேனி மாவட்டம் தேனி மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் மலையான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மூக்கையா தேவன் நினைவாக தனலட்சுமி சக்கமால்புரம். மூக்கையா தேவன் நினைவாக தனலட்சுமி சக்கமால்புரம். சக்கமால்புரம் போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வமா சக்கமால் செல்ல சாமியா எஸ் பொன்முருகன் புத்தூர் பாண்டியாபுரம்.
போடு போடு, தள்ளி போ.
திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் புத்தூர் பாண்டியாபுரமா செல்வம் எக்ஸ்போர்ட் புதூர் சின்ன சங்குசாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்பநாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி மணிப்பாண்டியன் சிவலிங்காபுரமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சித்தாச்சியப்பன் துணை எஸ் பொன்முருகன் புதூர் பாண்டியாபுரம். புதூர் பாண்டியாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூக்கையா நினைவாக தனலட்சுமி சக்கமால்புரம். தனலட்சுமி சக்கமால்புரம்.
வேண்டாம், இரு இரு வா.
நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ காளியம்மன் துணை மூக்கையா தேவன் நினைவாக தனலட்சுமி தனலட்சுமி சக்கமால்புரம்.
இடம் நல்லா இருந்தா ஒதுக்கிருங்க. ஓட்டு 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 ஓட்டு.
ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. பேட்டி முத்தையா மலையார் சிறைப்பாறை சிறைப்பாறை தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை.
சொல்கிறேன், அப்படியே எடுத்துக்கோ. என்ன வெயிட் பண்ண, வெயிட் பண்ண.
இடத்த கூட கொஞ்சம் குறைக்கி.
ம்
மூவாணி மாடு இருக்கோ?
ம் மெதுவா மெதுவா மெதுவா. சரி ஓட்டிக்கோ.
போட்டா
ஆ பை.
தேனி மாவட்டம், தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
நான் கண்டிப்பா மாறிக்கிட்டே இருப்பேனே.
ம்
இடத்தை பிடிப்பதற்கு
ஓட்டிக்கோ.
மாவட்டத்தில்
போட்டும்.
போட்டோம். நான் கொமர்ஷியல் உள்ள வரல.
நீ அப்படி போனால் எல்லாம் எப்படி நம்ம எடு நம்ம எப்படி எடுக்கிறது?
போட்டு போட்டு
போ போ முன்னாடி போனேன். ஏன்னா முன்னாடி போனால் போனேன்.
ஏன் நான்
இடம் கிடையாது. அவங்க
இவனு சப்பு சப்புன்னு பிரேக் வச்சிருவாங்க சொல்லுங்களா? அதுக்காண்டி தான் போகணும்.
அண்ணா அந்த போய் இரு இரு வர போகாத போகாத என்ன
போய் எப்படி போவேன்? இதுக்கு தான் வச்சுக்கிட்டு இருக்கேன் நான்.
இதுலேயே போட்டு இதுலேயே போட்டு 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 போ போ. போயிட்டாங்களா?
போட்டு போட்டு ஒன்று போட்டு அவன் நாலு ஒன்று போட உள்ள போகாம உட்காந்துருக்கேன். இந்த மாடு கொண்டு இருக்குதான் பார்த்துக்கோங்க.
அது காசு நான் போகும்போது
அது ஓட்டி
போ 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 போட்டு போக கரெக்டாக இருக்கும். வெளியே ஓட்டிடலாம்.
நீ போட்டு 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 யா போ.
போ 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 போ. இறங்க நீ போய் வேகத்தில் வந்தால் சொல்லணும். டாடா டாடா. ஆ போ போ போ. இதுல போட்டு போடும்.
இதுதான் மொதல் மாடா. ஓடிக்க, தள்ளி ஓடிக்க, தள்ளி ஓடிக்க.
அடே தள்ளி நின்று போகிற, தள்ளி நின்று போகிற, தள்ளி வேற பத்து மணிக்கு தள்ளி போய் ஓட்டாளி கவனத்திற்கு.
போ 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 போனேன்.
என்ன வேட்டா
ம்
கொஞ்சம் ஏ மாடு மூணு நாள்ல வருதுன்னு கம்பு கூட போட்டாரா?
இந்த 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 மாடு போ.
போனே போயிரும். நிக்காரு பாத்தியா?
யாரு எங்க இருக்காரு?
போடுறாங்க அது சொன்ன நீ காது கேட்கலையா?
என்ன சொன்னாப்ல?
நீ இன்னும் திரும்பி அப்படின்னா
இரு வாரேன் வாரேன், போகாத போகாத.
மெல்ல மெல்ல ஆவேசம் வேண்டாம், பொறுமையா கேட்கணும். ஆட்டா அது ஆணி இல்ல ப்ரோ. நம்ம கம்பு ரேட் அதிகமாப்பா, தங்கத்தோட ரேட் அதிகம்.
எல்லாம் கம்பு மேலதான் இப்போ குறியா இருக்காங்க. ஆ பேசுறியா முன்னாடி?
ஏய்
போ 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 போ.
போடி இடம் கிளம்பி ஓட்டு.
வரக்கூடிய நான் வரல யாரும்.
ம்
போட்டா
ம் ஏய் இரு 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 என்ன அப்படி தான் போகக்கூடாதுங்கிறேன். மெதுவா போ மெதுவா போ. சரி ஓடிக்கோ. ம்
ஏ ஓட்டிட்டா
அடடா
ஏ கெட்ட
இந்த போ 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 முன்னாடி போயிரு போயிரு.
ஓடுதான் வருவான். ஏய் ஏ ஓட்டியா
ஓடு ஓடு.
ஐரோப்பட்டி மாரியம்மன் கோவில் பட்டி விடாமல்
ஏ ஓடுனே. மாடு எங்கிட்ட வருது? அங்கிட்டு அந்த சைடு மாறேன்.
ஏ அந்த அப்புறம் அங்கே போட்டாங்க.
எம்பிஎஸ் குரூப் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் பூஜ்ஜிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஓடு ஓடு.
ஐயா
தள்ளியா வச்சு தள்ளியா வச்சு
முதலாவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் எஸ் பொன்முருகன் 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 புதூர் பாண்டியாபுரம் புதூர் பாண்டியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெண்டி முத்தையா மலையா சிறைப்பாறை தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற ஜாரதி வெட்டி முத்தையா மலையா வெட்டி மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம்.
போட்டு போட்டு தள்ளி போட்டோம். மதமாடா. ரைட்.
சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் முருகேச பாண்டியன் ஐரன்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாயபுரம் செல்வா. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜிய மாட்டத்தி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது வண்டிகள் பத்தொன்பது வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் சித்தாரச்சியம்மன் துணை திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் எஸ் பொன்முருகன் எஸ் பொன்முருகன் புத்தூர் பாண்டியாபுரம் புத்தூர் பாண்டியாபுரம்.
ஓடி ஓடிக்கோ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம். சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் செண்டி முத்தையா மலையான் சிறைப்பாறை தேனி மாவட்டம் தேனி மாவட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது M C Murugesa Pandian Ironpatti. M C Murugesa Pandian Ironpatti. Ottakkaran என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி வடக்கு காரசேரி ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாயபுரம் செல்வா.
இரு வாரேன் வாரேன்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாற்றத்தி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது வண்டிகள் பத்தொன்பது வண்டிகள். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது சித்தானச்சியம்மன் துணை திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் S Ponmurugan S Ponmurugan S Ponmurugan Pudur Pandiyapuram Pudur Pandiyapuram. போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பந்தயத்துணை சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுலா ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுலா ஓட்டி வருகின்ற சாரதி சிவலப்பெரி காசி துணைச்சாரதி முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா மலையா சிறைப்பாறை தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் மலையா துணைச்சாரதி அஜய். நான்காவது வந்து கொண்டிருப்பது M C Murugesa Pandian Ironpatti. M C Murugesa Pandian Ironpatti. Ottakkaran என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி. ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி வடக்கு காரசேரி ஓட்டி வருகின்ற சாரதி. முதல்ல வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்க யார் இருந்தாலும் அடைச்சு விட்ட கூட உங்க வரசு மட்டும் ஓட்டிக்கோங்க.
அதாடி போதும்.
முதல்ல வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கோம் பூஜ்ஜியத்து மாட்டு பதினெட்டு வண்டிகள் பத்தொன்பது வண்டிகள். முதல்ல வந்து கொண்டிருப்பது எஸ் பொன்முருகன் புத்தூர் பாண்டியாபுரம். எஸ் பொன்முருகன் புத்தூர் பாண்டியாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம். சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாவட்டமா வெண்டி முத்தையா மலையா சிறைப்பாறை தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம் எம் சி முருகேச பாண்டியன் ஐரன்பட்டி. கோட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரியா. கடுமையான போராட்டம். அருகிராயபுரம் செல்வமா சிறைப்பாறை மலையானா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது சித்தானாச்சி அம்மன் துணை திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சித்தானச்சி அம்மன் துணை சித்தானச்சி அம்மன் துணை திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் P S Ponmurugan S Ponmurugan Pudur Pandiyapuram Pudur Pandiyapuram ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம்.
போட்டு தள்ளி தள்ளி போட்டோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா வெண்டி முத்தையா வெண்டி முத்தையா மலையான் சிறைப்பாறை மலையான் சிறைப்பாறை தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் மலையான். நான்காவது வந்து கொண்டிருப்பது M C Murugesan Pandian Ironpatti M C Murugesan Pandian Ironpatti Ottakkan என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி வடக்கு காரசேரி ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயபுரம் செல்வம் அரியநாயபுரம் செல்வம். வீடியோ வண்டி கடைசி அட்வான்ஸ் வந்திருக்கா. நடைபெற்றுக் கொண்டிருக்க பூஜ்ஜியம் மாட்டு பந்தயத்திலே முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் ஒன்றியம் ஐரன்பட்டி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியம் மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது வண்டிகள் பத்தொன்பது வண்டிகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது சித்தாராட்சி அம்மன் துணை எஸ் பொன்முருகன் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் புதூர் பாண்டியாபுரம் புதூர் பாண்டியாபுரம்.
பெட்ரோல் அடைச்சிரும்ல அணையாம.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெட்டி முத்தையா மலையான் சிறைப்பாறை தேனி மாவட்டம்.
போட்டும் போட்டும் தள்ளி
நான்காவது வந்து கொண்டிருப்பது எம் சி முருகேச பாண்டியன் அயனம்பட்டி எம் முதல் இரண்டு வண்டி தனியா, மூன்று நான்கு வண்டி தனியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா பூஜ்ஜியம் மாட்டேன் பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது சித்தாரத்தி அம்மன் துணை திருச்செந்தூர் முருகன் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் எஸ் பொன்முருகன் எஸ் பொன்முருகன் புதூர் பாண்டியாபுரா புதூர் பாண்டியாபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெண்டி முத்தையா மலையான் சிறைப்பெரு.
போட்டும் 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 போட்டு தள்ளி போட்டும் போட்டும்
மைக்கட்டி போட்டேன், கொஞ்சம் மைக்கட்டி போட்டேன், கொஞ்சம் மைக்கட்டி போட்டோம், கொஞ்சம் மைக்கட்டி போட்டோம், போட்டு மைக்கண்டு போட்டு மைக்கண்டு ஓட்டு பைக்கோ அப்படி கொடுத்து மாடு ஓட்டுறாங்க.
போதும்.
வேறு போகக்கூடாது.
நான்காவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வெண்டி முத்தையா மலையா சிறைப்பாறை தேனி மாவட்டமா எம் சி முருகேச பாண்டியன் ஐரன்பட்டி ஓட்டக்கான் என்ற வசதி தேவி வடக்கு காரசேரியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருந்த மீண்டும் முதலாவதாக எஸ் பொன்முருகன் பொன்முருகன் புதூர் பாண்டியாபுரம் பொன்முருகன் புதூர் பாண்டியாபுரம் எஸ் பொன்முருகன் புதூர் பாண்டியாபுரம் கொஞ்சம் கூட பண்ணேன். புதூர் பாண்டியாபுரம் புதூர் பாண்டியாபுரம் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுலாம் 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 சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுலாம்.
தள்ளி போட்டு தள்ளி போட்டு
இரண்டு வண்டிகள் தனியாக மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டம் போட்டு போட்டு விட்டு போட்டேன் போட்டுட்டேன் போடுறேன். மாரியம்மன் கோவில் கோட்டை விழாவை முன்னிட்டு ஐரன்பட்டி எஸ்பிஎஸ் குரூப்பின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது சித்தாரத்தியம்மன் துணை திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் எஸ் பொன்முருகன் புதூர் பாண்டியாபுரம் புதூர் பாண்டியாபுரம் போட்டி வருகின்ற சாரதி கண்ணமால்புரம் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகோ சீனி பாண்டியன் ஊராட்சி
போட்டு போட்டு போட்டு
முதலாவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் பொன்முருகன் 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 பாட்டு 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 பாட்டு.
நிப்பாட்டு நிப்பாட்டு போட்டு நிப்பாட்டுனே போட்டுனே.
இரண்டாம் பரிசை தட்டி சென்றது சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம். அடே மூணாவது நாள் பரிசு ஓரமா இருக்கும். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு என் மாடு வந்து முட்டிட்டு ஆள் வந்துருந்தா மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பு. மூன்றாவதாக M C Murugesa Pandian Ironpatti M C Murugesa Pandian Ironpatti ஓட்டக்காரர் என்ற வசதி தேவி வடக்கு காரசேரி. நான்காவதாக தேனி மாவட்டம் வெட்டி முத்தையா மலையான் சிறைப்பாறை தேனி மாவட்டம் நான்காவது வரிசை தட்டி சென்றது. மைக்குட்டி திருப்பு. யாரு சண்டை வரங்க பேசிக்கோடு சண்டை வரங்க கமிட்டியில பேசிக்கிட்டு பாத்துக்கோங்க.
அந்த மாடு ஏற்கனவே வெறிக்கும், இவன் மாடு சண்டை போட்டுட்டு இருக்காங்களா.